அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இதிகாச புராண காப்பிய ம பாகவத கதைகள் வந்து ஒரு தொடர் எழுதி வந்தேன். கிட்டத்தட்ட தினமலரில் ஒரு நூற்றி பத்து வாரங்கள் வந்தது. சொற்கோவில் இந்த மாதிரி நிறைய திருநெல்லை ஆகிய இதழ்களும் வருது. நூற்றி எண்பது கதைகளுக்கு மேலே எழுதியிருப்பேன். அவற்றை ஒவ்வொன்றாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறேன். சிறுவர்களும் கேட்கலாம். பெரிய குழந்தைகளுக்காக எழுதப்பட்டது இது. ஆனால் பெரியவர்களுமே இந்த கதைகளை கேட்டு மகிழலாம். கடவுள் நாமம் காப்பாற்றும். என்னது, மகேந்திர பல்லவர் சிவபக்தராகிவிட்டாரா? சைவத்தை தழுவி விட்டாரா? சிவநாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருக்கிறாரா? சமணரான அவர் எப்படி சைவரானார்? இது எங்கனம் நிகழ்ந்தது? இதன் சூத்திரதாரி யார்? இதுதான் பல்லவ தேசம் முழுதும் பேச்சாயிருந்தது. அவர் சிவன் கோயிலில் ஒரு சாதாரண உழவார தொண்டராம். அப்பர் என்று பெயராம். இறைவனின் திருத்தாண்டகத்தை விருத்தமாக பாடிமே பாடியமையால் திருத்தாண்டகவேந்தர் என்று புகழப்பட்டவராம். சமணனான நம் அரசரை மாற்ற அவர் அப்படி என்னதான் செய்தார்? இறைவன் பெயரை உச்சரித்தார், அவ்வளவே. அரசன் உண்டாக்கிய எல்லா இன்னல்களையும் எளிதாக கடந்தார். அதை கண்டு அதிவியப்பு கொண்ட பல்லவன் அவர் கூறிய சிவநாமத்தின் மகிமையால் சைவனானான். நஞ்சுண்ட ஈசனை வணங்கியதால் அரசன் கொடுத்த இன்னல்கள் கொஞ்சமா நஞ்சமா? அப்படி என்ன இன்னல்கள் கொடுத்தான் அரசன்? நமச்சிவாய நமச்சிவாய என்று இடையறாது சொல்லிக் கொண்டிருந்தது திலகவதியின் வாய். கெடில நதிக்கரையில் உறைந்திருக்கும் திருவதிகை திருவீனட்டா வீரட்டானேஸ்வரர் கோயிலில் உழவாரப் பணியில் ஈடுபட்டிருந்தது அவளது கரம். உடல் முழுதும் சிவச்சின்னம், பட்டை பட்டையாக விபூதி தரித்திருந்தாள். மனமும் உடலும் சிவனில் தோய்ந்து அவள் ஒரு சிவகணமாகவே மாறிவிட்டிருந்தாள். சுடலை ஈசனிடம் அவள் வேண்டுதல் இவ்வாறாகவே இருந்தது. என் தம்பியை மருநீக்கியை திரும்ப ஆட்கொள் தென்னாடுடைய சிவனே, எந்நாட்டவர்க்கும் இறைவா. சமணனான அவனை நீ இன்றி வேறொரு தெய்வமில்லை என்று உணரச் செய். சிவனுக்கு அவளின் வேண்டுதல் கேட்டுவிட்டது போலும் புன்னகைத்து கொண்டார். அவன் தன்னை அழைக்கட்டும், அப்போது ஆட்கொள்ளவோம் ஆட்கொள்வோம் எனவும் சித்தமாயிருந்தார். தகுந்த தருணம் ஒன்று வாய்த்தது. வலியால் துடித்து கொண்டிருந்தான் தர்மசேனன். வெப்பு நோய் நஞ்சை விழுங்கியது போல அவன் வயிற்றில் சூளுற்றிருந்தது. எத்தனையோ வைத்தியர் பார்த்தாயிற்று, எத்தனையோ ஔஷதங்கள், ஒன்றுக்கும் கட்டுப்படவில்லை அவனது வயிற்று வலி. பெரும் சூளை கொண்டு வயிற்றில் குத்தியது போல வலி. அவனுக்கு தன் தமக்கையை பார்க்க வேண்டும் போலிருந்தது. எப்போது உடல்நிலைமை என்றாலும் அக்கா தரும் அன்பு சொற்களும் அவள் தரும் கை மருந்துகளும் அவனுக்கு இதமாக இருக்கும். பெரும் வலி. துடித்து கொண்டே அக்காவை பார்க்க ஆள் அனுப்பினான். ஓடி வந்தாள் தமக்கை. தம்பியின் துயர் கண்டு அவர் அவள் உள்ளம் வெம்பி வெதும்பியது.
ஈசா, இதுவா உன் திருவிளையாடல் என வருந்தியவாறு வயிற்றில் திருநீற்றை தடவி தம்பியிடம், சூலாயுதம் கொண்டவனை வணங்கி முறையிடு, உன் சூளை நோய் தீரும், கடவுள்நாமம்காப்பாற்றும் என கூற தர்மசேனனாக மாறிய மருநீக்கி பாடத் துவங்கினார். கூற்றாயினவாறு விளக்கலீர் விளக்ககலீர் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே என பாடிய அக்கணமே அவரின் வெப்பு நோய் நீங்கியது. என்னே இன்பம், ஈசனின் நாமம் ஈந்த இன்பம் என்று மகிழ்ந்து திரும்ப சைவத்துக்கு மாறினார். இந்நேரமும் சிவன் புகழ், சிவநாமத்தை தவிர வேறெதையும் உச்சரிப்பதில்லை அவர் வாய். சிவனை துதிக்கிறானாம், சிவனை தவிர வேறொரு தெய்வம் இல்லை என்கிறானாம். எந்நேரமும் சிவனை பற்றிய பாடல்களாம். சிவ ஆலய ஆலயங்களில் உழவார பணி வேறு செய்கிறானாம். சிவன் நாமமே உயிர் மூச்சாய் இருக்கிறானாம் என்று கொதித்து கொண்டிருந்தனர் மகேந்திர பல்லவன் அவையில் சமணர்கள். கேட்க கேட்க மன்னனுக்கு கொதிப்பேறி கொண்டிருந்தது. என்ன செய்யலாம், என்ன தண்டனை கொடுக்கலாம் என கொந்தளித்தவர்கள் அரசனுக்கு ஆலோசனை சொல்லிக் கொடுத்தார்கள். அது அனைத்தும் வியர்த்தமாகி போவதை அறியாத அரசனும் அவர்களும் விதம் விதமான கொடிய தண்டனைகளை தயாரித்து கொண்டிருந்தார்கள். அது அறியாமல் தர்மசேனனாக இருந்து சிவனை பாடி பரவி திருநாவுக்கு அரசன் என்று புகழப்பட்ட நாவுக்கரசனான நாவுக்கரசனோ சிந்தை முழுதும் சிவனை நிறைத்து இன்புற்றிருந்தான். சுண்ணாம்பு கலவாய் கொதித்து கொண்டிருந்தது. பல்லவ மன்னனின் கட்டளை என்று சிலர் திருநாவுக்கரசனை பிடித்துச் சென்று அதில் தள்ளினார்கள். ஒரு நாள் இரு நாள் அல்ல, ஏழு நாட்கள் அதில் அடைத்துவிட்டு சென்று விட்டார்கள். சிவனே, நான் செய்த தவறென்ன? உன் நாமத்தை கூறியது தானே. என் தமக்கை சொல்லி இருக்கிறாள், கடவுள்நாமம்காப்பாற்றும் என்று. உன் அடியவனான என்னை காக்கவா என்று சொல்லி பாடுகிறார். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. ஏழு நாட்கள் ஆயிற்று. நாவரசன் நீரோடு நீராக வெந்து சுண்ணாம்பாகி இருப்பான் என்று குரூரமாக மகிழ்ந்தவர்கள் வந்து அந்த சுண்ணாம்பு களவாயினை திறக்க அதில் ஈசனின் இணையடியை பாடி பரவியபடி பொய்கையில் அமர்ந்த அன்றலர்ந்த தாமரை போல வெளிவந்தார் திருநாவுக்கரசர். திகைத்து போயினர் அவர்கள் அனைவரும். மிரண்டவர்கள் அழுக்கார் உற்றார் அழுக்கார் உற்றார்கள். அவர்களின் மனதில் இன்னும் குரூரமான தண்டனைகள் தோன்றின.
நஞ்சு கலந்த பாலன்னம் கொடுத்தார்கள், கொல்லவில்லை. அது நஞ்சுண்ட கண்ணனின் பக்தனை அது கொல்லவில்லை. அது நஞ்சுண்ட கண்ணனின் பக்தனை மத யானையை விடுத்து மிதிக்கச் செய்தார்கள். அது வலம் வந்து வணங்கி சென்றது. பெரும் பாறை கல்லில் கட்டி கடலில் பாய்ச்சினார்கள். சொற்றுணை வேதியன் சோதி வடிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று உரைக்க அக்கல்லே தோணியானது. அவர்களால் பல்லவ அரசன் மூலம் தண்டனை கொடுக்க முடிந்ததே தவிர இறைவன் நாமத்தை கூறிய நாவரசனை ஒன்றும் செய்யவே முடியவில்லை. சிவநாமம் அவரை கவசம் போல காத்து கொண்டிருந்தது. நம் கடம்பனை பெற்றவள் பங்கினள் தென்கடம்பை திருக்கர கோயிலாள் தன் கடன் அடியேனை தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று சிவனோடு உரையாடி திரு உரையாடியபடி திருநாவுக்கரசர் கெடில நதிக்கரையின் திருவதிகை திருவீரட்டானேஸ்வரர் திருக்கோயிலில் சிவப்பணி செய்து வந்தார். எவ்வளவு கொடிய தண்டனைகள் கொடுத்தும் சிவநாமத்தால் அன்றலர்ந்த மலர் போல விளங்கி சிவத்தொண்டு ஆற்றி வரும் நாவுக்கரசனை பார்க்கிறான் பல்லவ மன்னன். மனம் நெகிழ்கிறது. அவனுக்கும் கடவுள் நாமம் காப்பாற்றும் என்ற நம்பிக்கை பிறக்கிறது. கச்சி எங்கும் நிறைய சிவன் கோயில்கள் தோன்றுகின்றன. அவனும் சைவனாகி சொல்லத் துவங்குகிறான். ஓம் நமச்சிவாய சிவாய நமஹ. பல்லவ சாம்ராஜ்யமே அவன் பின் சொல்லத் துவங்குகிறது. ஓம் நமச்சிவாய. நன்றி.